ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. சிஎஸ்கே முதல் 2 கேமில் வந்து செமையா ஜெயிச்சிருந்தாலுமே கூட மூணாவது கேமில் கடைசியாக வந்து டெல்லிக்கு எதிராக ஆடின போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டோட நம்ம வந்து ஆடக்கூடாது அப்படிங்கிறத வந்து உணர்ந்திருப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து எல்லா கேம்லையும் ரச்சின் ரவீந்திரா வந்து அடிக்க முடியாது. ஒரு கேமில் வந்து ருதுராஜ் வந்து கை கொடுக்கணும். கேப்டன்சி ப்ரெஷர் காரணமாக பார்த்தீங்கன்னா ருதுராஜ் வந்து பேட்டிங்கில் கொஞ்சம் திணறி வந்துகிட்டு இருக்காரு. ருதுராஜும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் சிஎஸ்கே வந்து தொடர்ந்து வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஜெயிக்க முடியும். அந்த வகையில் வந்து ஜடேஜா, மிச்சல் போன்ற பிளேயர்ஸும் வந்து கடைசி நேரத்தில் ஒரு ஃபினிஷிங் பண்ணணும், ஃபினிஷ் பண்ணணும். தோனி போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. ஜடேஜா வந்து பெருசாக வந்து 4-6 அடிக்காமல் இருக்கிறதும் சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு தான். அந்த வகையில் ஜோதிட சிறுவன் பார்த்தீங்கன்னா அடுத்து நடக்க போகிற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான போட்டியில் வந்து எந்த அணி ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத அவர் வந்து கணிச்சிருக்காரு. இந்த கேம் வந்து செம விறுவிறுப்பாக போகும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து குறைவு அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாரி சிஎஸ்கே ஜெயிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கடைசி ஓவர் கடைசி பால் வரைக்கும் இந்த கேம் வந்து போகும். ஒருவேளை சூப்பர் ஓவர் போவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக வந்திருக்கு. திரும்ப சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆல்ரெடியே வந்து மும்பைக்கு எதிராக 277 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. இப்போ அடுத்து சிஎஸ்கே எதிர்கொள்ள போறாங்க. ஸோ திரும்ப அவங்க வந்து படு பயங்கரமாக வந்து பேட்டிங்ல வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னும், அதே மாதிரி சிஎஸ்கேவும் வந்து என்னதான் டஃப் கொடுத்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிப்பது வந்து கஷ்டம். அதே மாதிரி ஜெயிக்கிறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட சிறுவன் வந்து கணிச்சிருக்காரு. இந்த சீசனில் வந்து எல்லா அணிகளுமே வந்து செமையா ஆடுற காரணத்தினால ஃபேன்ஸுக்கு எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா செம ட்ரீட்டாக அமைஞ்சிட்டு இருக்கு. நன்றி.